بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
வேர்கள் பதிப்பகம், எம் குலாம் முகமது, பாபரி மஸ்ஜித் அடிப்படை தகவல்கள். இந்த புக்கை வந்து படிப்போமா, இதிலிருந்து என்ன தகவல் எடுக்க போகிறோம், இதெல்லாம் படிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தலைப்பு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு 15-20 வருஷமாக நான் வந்து டிசம்பர் 6ஆம் தேதி அப்படின்னா ஆர்ப்பாட்டத்துலேயும் போராட்டங்கள்லேயும் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நின்னோமா, கோஷம் போட்டோமா, அதில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ரொம்ப ஷார்ட்டான விஷயம் வந்து ஒரு இந்துத்துவ கும்பலால் பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டுச்சு. அது ஒரு பெரிய அநியாயம் நடந்திருக்குது. அதை தாண்டி அதை வந்து நம்ம வந்து பெருசாக அதில் வந்து ஆர்வம் காட்டிக்கல, அவ்வளோதாங்கிற மாதிரி இருந்துச்சு இந்த பாபர் மஸ்ஜிதை பற்றி பார்க்குறப்ப. இது வந்து படிக்கிறதுக்கு வந்து எதர்ச்சியாக வாய்ப்பு கிடைச்சது வந்து இந்த காலண்டருக்காக குறிப்பு எடுக்கிறதுக்காக பார்க்குறப்ப இந்த புக்கு வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு 15 வருஷமாக ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் அதை பற்றி வந்து கடுகளவு கூட ஞானமே இல்லாமல் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அப்போ தான் தெரிஞ்சிச்சு. இந்த புக்கை படிக்கிறப்ப 15 வருஷமாக ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறோம், அங்கே பேசுகிறத கேட்குறோம், ஒரே மாதிரியான கோஷங்கள் தான் வந்து கிட்டத்தட்ட எல்லா வருஷங்கள்லையும் மாற்றி மாற்றி பேசுகிறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சூழ்ச்சிகளும் நம்மளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளும் இருக்குது அப்படிங்கிறது ஒரு நூல் படிக்கிறப்ப தான் தெரியுது. அப்படிங்கிறப்ப ஒரு நூல் வாசிப்பு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் பெறுது அப்படிங்கிறது வந்து உணர முடியுது. இதில் வந்து புதுமையான நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் ஒரு அத்வானி, ஒரு பிஜேபிக்கு பின்னாடி விஹெச்பிக்கு பின்னாடி நடந்த ஒரு சின்ன கும்பல் வந்து ஒரு பள்ளியை இடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மேலோட்டமான கருத்து தான் பாபர் மஸ்ஜிதை பற்றி இது வரைக்கும் வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தது, நான் நினச்சிக்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த புக்கை படிக்கிறப்ப நிறைய புதுமையான விஷயங்கள், சிலை வைக்கப்பட்ட 1949 டிசம்பர் 22, 23 சிலை வைக்கப்பட்டதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பகுதி எப்படி இருந்துச்சு, அந்த பகுதியோடைய இந்து முஸ்லீமுடைய சூழல்லாம் எப்படி இருந்துச்சு, எப்படி வந்து முதல்ல வந்து அந்த ராமாயணம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க, எதனால பேச ஆரம்பிக்கிறாங்க, எங்கே வந்து முதல்ல சிலை வைக்க ஆரம்பிக்கிறாங்க, பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது, ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இந்த பிரச்சனை வந்து எப்படி அணுகப்பட்டுச்சு, அப்போ இந்த வழக்குகள்லாம் எத்தனை தடவை வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு, அங்கே ஆங்கிலேயர் காலத்திலேயே வந்து ராமர் மஸ்ஜித், ராமர் கோவில் கட்டுறதுக்கு வந்து அனுமதி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வரலாற்றில் வந்து எந்த ஆதாரமும் இல்லாதனால நிறைய வழக்குகள் வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்குது. இந்திய சுதந்திரம் அடைந்ததுக்கப்புறம் இந்த 1949 டிசம்பர் 22 வந்து சிலை வைக்கப்பட்டதுக்கப்புறம் இந்தியாவுடைய நீதித்துறையும் காவல்துறையும் அரசியல்வாதிகளும் அங்கே லோக்கலில் இருந்த அதிகாரிகளும் வந்து எந்த அளவுக்கு வந்து வெளிப்படையாக வந்து ஒரு முஸ்லீம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதை வேணாலும் பண்ணலாம், யார் வேணாலும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக எப்படியெல்லாம் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து பாபர் மஸ்ஜித் விஷயம் வந்து ஒரு பெரிய உதாரணம் அப்படிங்கிறது வந்து இந்த நூலில் வந்து படிக்கிறப்ப புரியுது. நம்ம வந்து ரொம்ப மேலோட்டமாகவே வந்து இத்தனை நாள் வந்து பாபர் மஸ்ஜிதை பார்த்ததுக்கும் இந்த புத்தகத்தை படித்ததுக்கப்புறம் பாபர் மஸ்ஜிதை பார்க்குறதுக்கு வந்து பெரிய வித்தியாசம் தெரியுது. ஒரு நீதித்துறையிலேருந்து காவல்துறையுடைய மேல்மட்ட அதிகாரிகள்லேருந்து காவல்துறை கீழ்மட்ட அதிகாரிகள்லேருந்து லோக்கலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதிகாரிகள் வந்து எந்த அளவுக்கு முஸ்லீம்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக வந்து வெளிப்படையாக காய் நகர்த்தினாங்க. அவங்க நினச்சாங்க அப்படின்னாக்க இஸ்லாமியர்களுக்கும் எதிராக வந்து எதை வேணாலும் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த நூல் படிக்கிறப்ப தான் தெரிஞ்சிச்சு. இந்த நூல் படிக்கிறப்ப இன்னும் வேறு மாதிரி சிந்தனைகள்லாம் எப்படி போச்சு அப்படின்னாக்க, இப்படி தானே வந்து அப்சல் குருவுக்கு நடந்துச்சு, அவருக்கு எதிராக எந்த ஆதாரமும் கிடையாது, ஆனால் வந்து அவங்க நினச்சாங்க, அவரை தூக்கில் போட்டாங்க. இப்படி தான் சதாம் ஹுசேனுக்கு நடந்துச்சு. அவருக்கு எதிராக எந்த ஆதாரமும் கிடையாது, ஈராக்கில் வந்து அணுகுண்டு இருந்ததுக்கான எந்த ஆதாயமும் கிடையாது, ஆனால் ஒரு கூட்டம் நினச்சிச்சு, அவரை வந்து தூக்கில் போட்டுச்சு, அவரை அழிச்சிச்சு. கடாஃபிக்கு எதிராகவும் வந்து இதே மாதிரி தான் நடந்துச்சு. அப்படிங்கிறப்ப ஒரு நூல் வாசிப்பு, இந்த புஸ்தகத்தில் வந்து பாபர் மஸ்ஜிதை பற்றி நான் பேசலை, ஒரு புஸ்தக வாசிப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம அதுக்கு முன்னாடி பெரிய ஒரு நீண்ட காலமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஒரு நூல் வந்து அந்த விஷயத்தை வந்து எப்படி மாற்றுச்சு நம்மளை, அந்த அந்த கோணத்தை வந்து எப்படி மாற்றுச்சு, இவ்வளோ பெரிய அநியாயங்கள்லாம் வந்து நடக்குமா ஒரு ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவ்வளோ ஜனநாயகம் பேசக்கூடிய நாட்டில் இப்படிலாம் வந்து அநியாயங்கள் நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. நிறைய புதிய தகவல்கள் இருந்துச்சு. இப்போ KK Nayyar அப்படின்னு சொல்லி ஒரு நீதிபதியை பற்றியும், KM Pandey அப்படிங்கிற ஒரு நீதிபதியை பற்றியும், அவங்க வந்து அவங்க அந்த அவங்களுடைய அமர்வில் வந்து எந்த மாதிரியான கேஸை கொண்டு வரணும், இந்த பாபர் மஸ்ஜிதை பற்றி எந்த மாதிரி கேஸை கொண்டு வரணும், அவங்களே அதுக்கு வழிகாட்டுறாங்க மாதிரியெல்லாம் வந்து அந்த ஃபைல் நம்பர் உட்பட அந்த டாக்குமெண்ட் நம்பர் உட்பட இந்த புத்தகத்தில் வந்து ஆதாரங்கள் இருக்குது. அவங்களுடைய அமர்வில் வந்து எந்த மாதிரியான கேஸ்லாம் வந்துச்சு, அந்த நகர்வுகள் தான் வந்து பாபர் மஸ்ஜிதை வந்து இந்துக்களுக்கு வந்து ஆதரவாக நகர்த்துக்கிறதுக்கான அந்த மூமெண்ட் எல்லாம் இந்த ரெண்டு நீதிபதிகளுடைய அமர்வுகளில் தான் நிறையா நடந்திருக்குது. இந்த KK நய்யாரும் KKM Pandey அவர்களுடைய அமர்வுகளில் தான் வந்து இந்துக்களுக்கு இந்த நிலம் போகிறதுக்கான மூமெண்ட் எல்லாம் அவங்களுடைய டைமில் தான் நடந்திருக்குது. அவ்வளோ பெரிய சூழ்ச்சிகள்லாம் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு இத்தனை நாள் வந்து நம்ம இந்த பாபர் மஸ்ஜிதை பற்றி பார்த்ததுக்கும் ஒரு நூல் படித்து முடித்ததுக்கப்புறம் இப்போ நான் பாபர் மஸ்ஜிதை பற்றி பார்க்குறதுக்கும் அப்படியே 100% வந்து வித்தியாசமாக இருக்குது. அப்போ வந்து ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஒரு இடிச்சிட்டாங்க, ஒரு கூட்டம் இடிச்சிருச்சு, ஐயோ நம்மளுடைய பள்ளி போயிடுச்சேங்கிற மாதிரி ஒரு உணர்வுபூர்வமான விஷயமா மட்டும்தான் அது அணுகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நம்ம எவ்வளோ கடினமான ஒரு சூழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கு எதிராக வந்து ஒரு பெரிய கூட்டம் ஒரு சூழ்ச்சி பண்ணுது அப்படின்னா எடுத்த இந்த அப்சல் குருவிலேருந்து சதாம் ஹுசைன்லேருந்து கடாஃபிலேருந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப அவங்க எது மாதிரி சூழ்ச்சிகள் பண்ணாலும் அதில் நம்ம ஜெயிக்க முடியாதோ, அவ்வளோ ஒரு கடினமான சூழ்ச்சியில் சிக்கிட்டு இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு விஷயமும், இன்னொன்று இதுக்கு வந்து நம்ம வந்து என்ன மாதிரியான நம்மளுடைய ஈமான, தனிப்பட்ட ஒழுக்கங்களை, தனிப்பட்ட ஈமான அல்லாஹ் மேலே வச்சுருக்க நம்பிக்கை. ஏன்னா இது யார் காப்பாற்ற முடியும் நம்மளால்? இவ்வளோ சதி வலைகளும் உயர்மட்டத்துலேருந்து கீழ்மட்டம் வரைக்கும் வந்து நம்மளுக்கு எதிராக எல்லா விஷயமும் இருக்கிறப்ப, நம்ம அந்த அதிகாரத்தில் எதுலேயுமே நம்ம இல்லாதப்ப நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம எப்படி அமைச்சிக்கணும், அல்லாஹ் மேலே வந்து இதுலேருந்து அல்லாஹ் மட்டும்தான் காப்பாற்ற முடியும், அதுக்கு அல்லாஹ் மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கையெல்லாம் நம்ம எவ்வளோ உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நூல் படித்ததுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன சிந்தனை மாற்றம் வந்துச்சு. இன்ஷா அல்லாஹ். அதனால் வந்து பாபர் மஸ்ஜிதை பற்றி பேசுகிறத விட ஒரு நூல் வாசிக்கப்பட்டதுக்கப்புறம் அதை ஒரு விஷயத்தை பற்றி நம்ம அந்த நூல் வாசிக்கப்பட்டதுக்கு முன்னாடி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்த அந்த விஷயமும் வாசித்ததுக்கப்புறம் நம்மளுடைய அந்த அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சிந்தனையும் தெளிவும் அது வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக வந்து காட்டின நூல் இந்த நூல். இன்ஷா அல்லாஹ். இது வந்து அதனால் வந்து ஒரு நூல் வாசிப்பை வந்து ரொம்ப இலகுவாகவோ சாதாரணமாகவோ எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயம். இன்னொன்று வந்து இந்த புத்தக கண்காட்சியில் வந்து சில நூல்களை வந்து வாங்கியிருக்கேன். அதை வந்து ஒரு சின்ன ஒரு அறிமுகம் மட்டும். யூத பயங்கரவாதிகளின் ரகசிய அறிக்கை. இது வந்து அந்த நிலமெல்லாம் ரத்தம் நூல் படித்ததோடைய தாக்கம், யூதர்களை பற்றி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால யூத பயங்கரவாதிகளின் ரகசிய அறிக்கை அப்படிங்கிற ஒரு நூல் நிலஸ் அப்படிங்கிற ஒரு வந்து எழுதியிருக்கிறாரு. முகில் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் எழுதின செங்கிஸ்கான் அப்படிங்கிற ஒரு நூல். எண்ணெய் அரசியல் கேர்லி லீச் அப்படிங்கிற ஒரு எழுதியிருக்காரு. இது இன்னைக்கு பெரும்பான்மையான அரபு உலகம் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிற ஒரு அரசியல் வந்து எண்ணெய் அரசியல். இதை வந்து படிக்கிறதுக்காக காரணம் என்ன அப்படின்னாக்க, ஏன் அரபு உலகம் எல்லாம் வந்து ஒரு இன்னொரு அரபு நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுறப்ப ஏன் வந்து மௌனமாக இருக்கிறாங்க, அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, பெரிய யூரோப் கண்ட்ரிக்கு வந்து அடிமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய விளக்கங்கள் இந்த புக்கில் இருக்கிறதா வந்து சொன்னாங்க. அதனால் வந்து இந்த புக்கு வாங்கியிருக்கு. சுவாதி சதுர்வேதி அப்படிங்கிற ஒரு எழுதின ஒரு புக்கு தமிழில் வந்து ரா செந்தில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. நான் ஒரு ட்ரோன் அப்படிங்கிற ஒரு புக்கு. இது வந்து பிஜேபி டிஜிட்டல் இராணுவத்தின் ரகசிய உலகம், அவங்க சமூக வலைதளங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி எழுதியிருக்க ஒரு நூலுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு நூல் வந்து நாதன் லீன், இஸ்லாமிய வெறுப்பு தொழில், வலதுசாரி முஸ்லீம்கள் முஸ்லீம் அச்சத்தை உற்பத்தி செய்வது எப்படி அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. இந்த நூல்கள்லாம் வந்து இந்த பொது நூல்கள்லாம் வந்து வாங்கிறதுக்கான அந்த ஆர்வம்லாம் இதுக்கு முன்னாடி இல்லை.
மார்க்கம் ரிலேட்டடாகவோ நம்ம வந்து இஸ்லாம் ரிலேட்டடாகவோ புக்குங்களை தான் வந்து இது வரைக்கும் வாங்கிக்கிட்டு இருந்தோம். நம்ம இந்த வாசகர் வட்டம் நிகழ்ச்சிக்கு அப்புறம்தான் இது எல்லாமே பொதுவான ஒரு நூல்களாகவும் அந்த நிலமெல்லாம் ரத்தம் படிக்கப்பட்ட அந்த தூண்டுதல் வந்து மற்ற தேசங்களை பற்றி படிக்கணும், அரசியல்களை பற்றி படிக்கணும், போர்களை பற்றி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நூல் வாசிப்பை வந்து ரொம்ப இலகுவாக எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன வேண்டுகோள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.